அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. வாஸ்து சாஸ்திரத்தில் மூலைகளின் அவசியம். ஒரு இடம் வாங்கும் பொழுதும் வீடு கட்டும் பொழுதும் இந்த மூலைகளின் அவசியத்தை நாம் உணர்ந்து இடம் வாங்க வேண்டும். அதேபோல் வீடு கட்ட வேண்டும். வாஸ்து சாஸ்திரப்படி நான்கு மூலைகள் சரியாக அமைய வேண்டும். அதாவது ஒரு இடம் என்றால் நான்கு பக்கமும் செவ்வகமாகவோ அல்லது சதுரமாகவோ அந்த இடம் அமைய வேண்டும். ஈசான ஈசானியம் என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலை சற்று நீண்டிருக்கலாம். மற்றபடி அனைத்து மூலைகளும் சரியான பகுதியில் இருப்பது அவசியம். ஒரு அடி ரெண்டு அடி தள்ளி இருக்கலாம். மற்றபடி ஒரு பிளாட் ஆகட்டும் ஒரு இடமாகட்டும் சுத்தமான இடமாக என்று சொன்னால் நான்கு மூலைகளும் சரியான அளவுகளில் இருக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு பக்கமும் அளவுகள் வித்தியாசம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதேபோல் முக்கோண வடிவிலான மனைகளை தேர்ந்தெடுக்கவே கூடாது. வீடு கட்டும் பொழுதும் இந்த மூலைகளின் முக்கியத்துவத்தை அறிந்து நாம் வீடு கட்ட வேண்டும். ஒரு அறையாகட்டும் ஒரு வீடாகட்டும் நான்கு மூலைகளும் சரியாக இருக்க வேண்டும். தொண்ணூறு டிகிரியில் அமைய வேண்டும். ஒரு மூலைகளும் எந்த விதமான வெட்டுப்பட்டு இருக்கக்கூடாது. அதாவது ஒரு அதிலும் முக்கியமாக ஈசானியம் வெட்டுப்படவே கூடாது. ஈசானியம் கட்டாகும் என்று சொல்வார்கள். அதேபோல் அறைகளின் உள்பகுதியிலும் இந்த சாஸ்திரப்படிதான் நாம் கட்ட வேண்டும். மூளை இல்லாத அறைகளாக நாம் கட்டக்கூடாது. நான்கு மூலைகளும் அவசியம் இருக்க வேண்டும். ஒரு மூலை இல்லாது அந்த அறையை கட்டினால் அங்கும் மூதேவி வாசம் செய்வாள். ஆகையினால் இதை நன்கு கவனித்து ஒவ்வொரு பொறியாளர்களாகட்டும் அல்லது வாஸ்து நிபுணர்களாகட்டும் மூலைகளை கவனித்து கட்ட வேண்டும். இந்த சாஸ்திரத்தில் மூலைகளின் முக்கியம் கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். முக்கோணத்தை முக்கோணமாக இருக்கக்கூடிய இடத்தையோ அல்லது முக்கோணமாக வீட்டையோ கட்டக்கூடாது என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். மூன்று மூலைகள் இருந்தால் அந்த இடத்தில் மூதேவி வாசம் செய்வார். இதை நன்கு உணர்ந்து நீங்கள் வருங்காலங்களில் கட்டக்கூடிய வீடுகளில் ஆகட்டும், கட்டிய வீடாகட்டும், வாங்கக்கூடிய இடமாகட்டும், மூலைகள் நான்கு மூலை இருக்குமாறு பார்த்து வாங்க வேண்டும். அடுத்தபடியாக கண்டிப்பாக கன்னி மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலை தொண்ணூறு டிகிரி சரியாக இருத்தல் அவசியம். அப்போ தொண்ணூறு டிகிரி வைத்தீர்களானால் எல்லா மூலைகளும் தொண்ணூறு டிகிரி தான் வைக்க வேண்டும். சில இடங்களில் ஒரு டிகிரி குறைக்கலாம், ஒரு டிகிரி கூட்டலாம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதெல்லாம் தவறு. மூலை மட்டங்கள் சரியாக இருந்தால்தான் அந்த வீடு செவ்வகமாகவோ அல்லது சதுரமாகவோ அமையும். ஆகையினால் நான்கு பக்கமும் சரிய அளவு கொண்டு அமைப்பது அவசியமாகும். இதெல்லாம் வாஸ்து சாஸ்திரத்தில் முக்கியமாக நாம் கடைப்பிடிக்க வேண்டிய ஒன்றாகும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.